Bro, இப்போ நம்மகிட்ட வந்து ஸ்டார்டிங் பிரைஸ் 1 ரூபான்னு சொன்னீங்க. 1 ரூபாயில என்ன ப்ரோ ஸ்டார்டிங் ஆகுது?
ஒரு ரூபால.
ஹலோ வணக்கம் மக்களே, welcome to Kicha Vlogger. நாம இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கொல்லம்பாளையத்தில் லொக்கேட்டட் ஆயிருக்க AK பாட் ஷாப்புக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த பாட் ஷாப் கிட்ட அரௌண்ட் ஒரு 8 இயர்ஸ் மேலே ரன் ஆயிட்டு இருக்கு அப்படின்னாங்க. பொங்கலுக்கு நிறைய பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்களா பானையெல்லாம் நிறைய வந்திருக்கு. வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு வந்து பானை, மண் பானை, அப்புறம் மண் அடுப்புல தான் அதிகமாக பொங்கலே வைப்பாங்க. அதான் நம்மளோட தமிழோட பாரம்பரியம்லாம் சொல்றாங்க, நிறையா சொல்றாங்க. ஓகேங்களா? இப்போ வந்துட்டு பானை வந்துட்டு எவ்வளோ விலையில இருந்து ஸ்டார்ட் ஆகுது, மண் சம்பந்தமான பொருட்கள் என்னென்ன இருக்கு அப்படிங்கிற வாங்க போய் பார்க்கலாம். ப்ரோ பேர் ப்ரோ?
அரவிந்தன்.
கடையோட நேமு?
AK POT SHOP.
கடை எத்தனை வருஷமா ப்ரோ இங்கே ரன் ஆயிட்டு இருக்கு?
8 வருஷமா வச்சிருக்கோம்.
8 வருஷமா ரன். நம்மகிட்ட என்னென்ன மண் சம்பந்தமான பொருள் என்னென்ன ப்ரோ இருக்கு?
நம்மள்ட்ட விளக்குல இருந்து ஆரம்பிச்சு சட்டி, குளம் சட்டி, பூத்தொட்டி, அது போக குருவி சொப்பு, பானை, மண்பானை எல்லாமே சின்ன சின்ன மண் சம்மந்த பொருள் எல்லாமே A to Z முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணிடுவோம்.
சம்பந்தமான பொருள் எல்லாமே நம்மகிட்ட அவைலபிளா இருக்கு. இப்போ வரும்போதே பார்த்தோம் ப்ரோ, பொங்கல் பானையெல்லாம் இருக்கு. இப்போ பொங்கல் சீசன் ஸ்டார்ட் ஆனதுனால பொங்கல் பானையெல்லாம் நிறைய வச்சிருந்தாங்க. எவ்வளோ ப்ரோ ஸ்டார்ட் ஆகுது பொங்கல் பானையெல்லாம்?
220லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ இந்த சைஸ் எடுத்தீங்கன்னா 220 பெயிண்ட் பண்ணது.
220ல.
இப்போ அது வந்து பெயிண்ட் பண்ணது நாளைக்கு வந்துடும். அந்த சைஸ் 220லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே ப்ரோ, இதுதான் வந்து ஸ்டார்டிங் இது பெயிண்ட் பண்ணது 220லேருந்து ஸ்டார்ட் ஆகுது, 180லேருந்து வருது.
ஸ்டார்டிங் ப்ரைஸ் 220. பெயிண்ட் பண்ணாமல் எடுத்தீங்கன்னா 180 வரும்.
ஓகே ப்ரோ, இது எவ்வளோ ப்ரோ, எத்தனை கிலோ அரிசி போட முடியும்?
இது வந்து கால் படி அரிசி போட்டு வேக வைக்கிறது.
கால் படி அரிசி போட்டு வச்சுக்கலாம். ஓகே ப்ரோ, இப்போ இதுங்கும் போது
இது வந்து அரைப்படி அரிசி போட்டு வேக வைக்கலாம். இது 280 வரும்.
அரைப்படி அரிசி 280 வரும்.
ஆமாம், பெயிண்ட் பண்ணாமே இருக்கு.
இதே பெயிண்ட் பண்ணாமே இருக்கு நம்மக்கிட்ட.
அது எடுத்தீங்கன்னா 230 வரும்.
இப்போ எனக்கு வந்து இப்போ பெரிய பானை இந்த சைஸ் இருக்குன்னு வச்சுக்கோ, இந்த சைஸ் வந்து நான் எடுத்துட்டு இப்போ பெயிண்ட் மட்டும் பண்ற மாதிரி இருந்தால் எவ்வளோ வரும்?
நான் இந்த பானை நார்மலாக இப்போ எடுத்தீங்கன்னா எனக்கு 650 அந்த மாதிரி வரும்.
650 அந்த மாதிரி வரும்.
பெயிண்ட் பண்ணோம்னா 150, பெரிய பானைக்கு 150 சார்ஜ் ஆகும்.
பெரிய சின்ன பானைக்கு 40 அந்த மாதிரி.
50, 40 அந்த மாதிரி சைஸுக்கு தகுந்த மாதிரி இதாகும்.
ஓ ஓகே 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 ப்ரோ. அடுப்பு என்ன ரேட்டு ப்ரோ வருது நம்மகிட்ட? மண் அடுப்பு.
அடுப்பு 2 சைஸ் இருக்கு ப்ரோ. இது வந்து 220 ரூபா வரும்.
ஓகே ப்ரோ,
சின்னது.
இதுல வந்து எந்த அளவுக்கு எவ்வளோ வெயிட் பானை வைக்க முடியும்?
வெயிட் எவ்வளோ வேணா, ரெண்டு அடுப்புலையுமே வெயிட் எவ்வளோ வேணா வைக்கலாம்.
வெயிட் எவ்வளோ வேணா
வேலை எவ்வளோ கம்மியாகவும் வைக்கலாம். சின்ன பாத்திரமும் எவ்வளோ வேணா வைக்கலாம். பெரிய பாத்திரமும் எந்த அளவுக்கு வேணா வச்சுக்கலாம்.
பெரிய பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போ ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல, இப்போ இதுக்கும் அதுக்குமே வித்தியாசம் வருது, அதான் அதுக்கே.
அதான் அது வந்து எப்படி பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஊர் பக்கம் இருந்து வருது. இது வந்து இப்போ திருச்சி அந்த சைட்ல இருந்து ஒரு பக்கம் இருந்து வரும்.
Okay okay
இன்னொன்று வந்து மானாமதுரை அந்த மாதிரி சைட்ல இருந்து வரும்.
okay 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 bro.
நம்மகிட்ட pongal பானை இது மட்டும் தானே ப்ரோ, இல்லை வேற மாதிரி இப்போ தேசா அந்த மாதிரிலாம் டைப்லாம் புதுசு புதுசாலாம் வருது?
தேக்ஸா இப்போ இந்த மாதிரி இப்போ இது வந்து இது தேக்ஸான்னு சொல்லுவாங்க. இது வந்து பித்தளையில தான் இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே. இதே ஆக்சுவலாக pongal பானை சைஸ் கரெக்டா?
பொங்கலுக்கு தான். ஆமாம், பொங்கலுக்கு தான் இது பண்ணி வச்சுப்பாங்க.
pongal இதுதான். ஆ
இது தேக்ஸான்னு இப்போ இந்த வருஷம் புதுசாக மாடல் வந்திருக்கு.
ஓகே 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 ஓகே.
அது வந்து நான் இந்த வருஷம் இது பண்ணியிருக்கோம்.
இது எவ்வளோ படி ப்ரோ அரிசி?
இதுவும் அரைப்படி அரைப்படி கால் படி ரெண்டுத்துலையும் இருக்கு.
அரைப்படி, கால் படி, ரெண்டு இதுலையுமே நம்ம
முக்கால் படி மேக்சிமம். இது வந்து ஃபர்ஸ்டா இது பண்றதுனால அரைப்படி டு ஒரு படி வரைக்கும் பண்ணியிருக்கோம்.
ஒரு படி வரைக்கும் இந்த இது பண்ணியிருக்கோம்.
அடுத்த வருஷம் இன்னும் நல்லா போச்சுன்னா இன்னும் நல்லா பெருசா பண்ணுவோம்.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக நல்லா ப்ரோ. இப்போ இங்கெல்லாம் பெயிண்ட் பண்ணி பானையெல்லாம் வச்சிருக்கோம், இங்கே அங்கே பெயிண்ட் பண்ணாமல் வச்சிருக்கோம். இப்போ இதை பொங்கலுக்காகவே ரெடி பண்ணதா இல்லை எப்படி ப்ரோ?
அது வந்து நம்மளுக்கு 365 டேஸும் அது வந்து அந்த மாதிரி தான் இருக்கும்.
அது வந்து அவைலபிளாக இருக்கும்.
இது வந்து பொங்கலுக்காக வந்து அட்ராக்டிவா இருக்கணும்னு சொல்லி மக்கள் வந்து இப்போ இந்த மாதிரி கேட்குறாங்க, நல்லா இது பெயிண்ட் பண்ணி, அதனால இப்போ வந்து அந்த மாதிரி இதுக்காக பண்ணியிருக்கோம்.
ஓகே.
இந்த இது பெயிண்ட் பண்ணி எல்லாமே
ஓ ஓகே ஓகே. இதில் எல்லா சைஸுமே இருக்கா ப்ரோ? இப்போ
எல்லா சைஸுமே இருக்கும். அரை படியில இருந்து உங்களுக்கு 5 படி வரைக்கும், கால் படியில இருந்து வேற மாதிரி.
ஸ்டார்டிங் வந்து நம்மளுது எவ்வளோ ப்ரோ? கால் படியிலேருந்து அதோட ப்ரைஸ் எவ்வளோ வருது?
கால் படி எடுத்தீங்கன்னா 220 வரும்.
இப்போ அதிகம் இப்போ 2 கிலோ 3 கிலோங்கும் போது அதெல்லாம்
2 கிலோ போடுற மாதிரி எடுத்தீங்கன்னா 550 வரும்.
550 வந்துருக்கு,
அதுலேயே 1.5 படி போடுற மாதிரி எடுத்தீங்கன்னா 450 வரும்.
450 வருது,
3 kg போடுற மாதிரி எடுத்தீங்கன்னா 650 வரும்.
650 வருது, 800 வருது.
5 kg போடுற மாதிரி 800 வரும்.
5 கேஜிங்கும் போது 800. இப்போ இது 5 kg போட முடியுமா?
800 5 kg போடுறது.
இது 5 kg போட முடியும் மக்களே. இது 800 வருது. அரௌண்ட் ஒரு 5 கிலோ வரைக்கும் இதெல்லாம் வேக வைக்க முடியுமாமா pongal. இப்போ இது மட்டுமா ப்ரோ, இல்லை நம்மகிட்ட மண் அடுப்பும் பெயிண்ட் பண்ணி தரமா ப்ரோ? இல்லை மண் அடுப்பு வந்து
இல்லை, மண் அடுப்பு பெயிண்ட் பண்ணி கேட்க மாட்டாங்க. அது வந்து அந்த மாதிரி அது யாரும் வேணும்னா வேணும்னா பண்ணிக்கலாம்.
கேட்க மாட்டாங்க, மோஸ்ட்லி கேட்க மாட்டாங்க. இல்லை நீங்கள் பண்ணி தருவீங்களா இப்போ பெயிண்ட் பண்ணி கேட்டாலும்? இப்போ பொங்கலுக்காகவே வேணும்னா பண்ணி தருவீங்க.
சார்ஜ் வந்து ஒரு 50 rupees வரும் சார்ஜ்.
50 rupees வரும். அதுவும் வந்து நான் பெயிண்ட் பண்ணி தந்துடுறோம்.
பெயிண்ட் பண்ணுறோன்னா பெயிண்ட் பண்ணி தரலாம்.
ஓகே.
இந்த மாதிரி வரும். இது 280 வரும்.
280 வருது.
280 வரும். இது கைப்பிடி வச்ச மாதிரி இருக்கு, கைப்பிடி இல்லாமையும் இருக்கு. அதுவும் 280 தான் வரும்.
கைப்பிடிலாம் ரெண்டுமே ஆனால் ஒரே ப்ரைஸ் தான் கைப்பிடி இருக்கிறது.
ரெண்டும் ஒரே ப்ரைஸ் தான். ஒரே
ஓகே ப்ரோ. ஓகே. பானை என்ன ரேட்லேருந்து ப்ரோ நம்மகிட்ட ஸ்டார்ட் ஆகுது?
பானை பார்த்தீங்கன்னா தண்ணி குடிக்கிற பானை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 600 வரும்.
600 வருது.
இந்த மாதிரி. இதுல டேப் வச்சா 40 ரூபா சேர்த்தி வரும்.
ஓகே ப்ரோ. ஓ, இதுலேயே நம்ம டேபும் பண்ணி தரோம்.
டேபு பண்ணி தரோம். டேப் பண்ணி அதுக்கு 40 ரூபா சார்ஜ் வரும், எக்ஸ்ட்ரா வரும்.
டேபும் பண்ணி 40 ரூபா சார்ஜஸ் வருது. ஆனால் டேபோட தந்துடுறோம்.
அதுல இருந்து தண்ணி குடிக்கிறதுக்குன்னா இது இப்போ பொங்கலுக்கு வந்து சின்ன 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 சைஸ் நிறையா வந்திருக்கு.
நிறையா வந்திருக்கு. Okay bro.
அது போக டம்ளர்ஸ் இருக்கு.
இந்த டீ டம்ளர்.
இது வந்து டம்ளரு, இது வந்து 40 rupees வரும்.
Okay ஓகே ப்ரோ.
இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா இது வந்து இந்த அணையா விளக்குன்னு சொல்லுவாங்க. அணையா விளக்கு, விளக்கு ஊற்றி வச்சு எண்ணெய் போட்டால் அணையாம இருக்கும்.
அணையா விளக்குனா அந்த விளக்குக்கு ஓகே, அணையாமல் இருக்கும்.
காத்தடிச்சாலும் அணையாது.
Okay okay okay.
இது வந்து குழந்தைங்க விளையாடுற கிச்சன் செட்டு.
ஓ, மினியேச்சர் மாதிரி சமைக்கக்கூடிய அடுப்பு, பானை.
ஆமா, இது வந்து குழந்தைங்க அந்த இதுக்கா.
ஆக்சுவலாக அடுப்பு கூட சின்னதாக இருக்கு.
அடுப்பு கூட இருக்கும், எல்லாமே இருக்கும். குழந்தைங்க விளையாட நம்ம என்ன சமையல் அன்றாட பண்றோமோ அது எல்லாமே வந்து ரூபால விளக்கு தான் ஸ்டார்டிங்கில் இருக்கும்.
ஓ, மினியேச்சர் அதே டைப்.
ஒரு ரூபாயிலேருந்து இந்த சைஸ் ஸ்டார்ட் ஆகுது. 1 ரூபா, 2 ரூபா, 5 ரூபா அந்த மாதிரி எல்லாத்துலேயும் ஸ்டார்ட் ஆகும்.
விளக்குல என்னென்ன ரேட்ல ப்ரோ இருக்கு?
1 ரூபாயில இருக்கு, 2 ரூபாயில இருக்கு, 4 ரூபாயில இருக்கு, 5 ரூபாயில இருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு.
அதெல்லாம் காமிக்க முடியுமா ப்ரோ?
இப்போ இந்த விளக்கு எடுத்தீங்கன்னா 3 விளக்கு 10 ரூபா வரும். இந்த சைஸ் எடுத்தீங்கன்னா 3 விளக்கு 10 ரூபா வரும்.
இது பார்த்தீங்கன்னா 3 விளக்கு 10 ரூபாய் வருது. Okay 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 bro.
அந்த சாக்கில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா அது 7 விளக்கு 10 ரூபா வரும்.
7 விளக்கு 10 ரூபாய் வரும்.
ஆமாம், 7 விளக்கு 10 ரூபா வரும். இப்போ இது வந்து அந்த மண் தீபத்துக்கு கீழே வந்து வைக்கிற தட்டு இது
ஓ, இது வந்து அந்த ஸ்டாண்டு.
ஸ்டாண்டு. அப்புறம் குருவி சொப்புக்கெல்லாம் வந்து மூடி வைக்கிற மாதிரி தட்டு, சின்ன தட்டு. இது வந்து 10 ருபீஸ் வரும்.
ஓகே ஓகே. இது எவ்வளோ ப்ரோ வருது?
இது
10 ருபீஸ் வருது. இதை தவிர வேற ப்ரோ?
இதில் சின்னது பார்த்தீங்கன்னா இது 30 ருபீஸ் வரும். இது வந்து சொப்பு, குழந்தைங்க இது வந்து பெயிண்ட் பண்ணுறது, ஸ்கூலுக்கு பெயிண்ட் பண்ணி கேட்கறதுக்கு அந்த மாதிரி கேட்குறாங்க. இது வந்து 30 ருபீஸ் வரும். இதுலேயே கொஞ்சம் பெருசாக எடுத்தீங்கன்னா இது 40 ருபீஸ் வரும்.
இது 40 ருபீஸ் வருதா ப்ரோ?
40 ருபீஸ் வரும் இந்த இது.
Okay okay bro. இதை தவிர வேற ஏதாவது ப்ரோ?
வேற பார்த்தீங்கன்னா பூந்தொட்டி இருக்கு. பூந்தொட்டி பார்த்தீங்கன்னா இது 150 வரும் இந்த சைஸ். இது 150 வருது இந்த சைஸு.
இது 150 வருது. ஓகே.
இதுலேயே கொஞ்சம் பெருசாக எடுத்தீங்கன்னா இந்த சைஸு இது 180 வரும்.
இது 180. Okay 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 bro.
அந்த சைஸ் பார்த்தீங்கன்னா அது 220 வரும். அது இருக்கிறதுலே கொஞ்சம் பெருசு இந்த சைஸு, அது 220 வரும்.
எது ப்ரோ? இந்த size. Okay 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 bro.
அப்புறம் அடுப்பு பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் இது வந்து பெருசு, அது சின்னது. இது பார்த்தீங்கன்னா 250, அது 220.
அது 220 வருது.
220. இதில் வந்து கொஞ்சம் பெரிய பாத்திரம் எல்லாமே வைக்கலாம். அதில் கொஞ்சம் சின்னதாக வைக்கிறதுனால அதில் வச்சுக்கலாம்.
Okay okay okay. இப்போ இந்த பக்கம் ரெண்டு அடுப்பு இருக்குல்ல ப்ரோ? இது
அது வந்து ரெட்டை அடுப்புன்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒரு சைடு வந்து இது வச்சு ரெண்டு சைடுமே வேக வச்சுக்கலாம்.
ஓகே, ஒரு சைடு விரவு வச்சு ரெண்டு பக்கம்.
விறகு வச்சு ரெண்டு பக்கமுமே சமையல் ஆகிற மாதிரி இதாக இருக்கும்.
Okay okay bro. 2 in 1
2 in 1.
bro. நம்மகிட்ட இப்போ செவுத்துலலாம் மாட்டி வைக்கிற மாதிரி அது மாதிரி இருக்கா பூந்தொட்டி
செவுத்துல இது தொங்கு தொட்டுறமேன்னு சொல்லுவாங்க.
தொங்க விடுற மாதிரி? ஆ,
அது வந்து இந்த மாதிரி இப்படி இதில் வந்து கயிறு கட்டி இதில் தொங்க விட்டுக்கலாம்.
இது என்ன ப்ரைஸ் ப்ரோ நம்மகிட்ட ஸ்டார்டிங்கு?
இது வந்து 150 வரும்.
150. இதுலேயே பெரிய சைஸ் இருக்குது நம்மகிட்ட.
இதில் பெருசு வராது, இந்த சைஸ் தான். ஏன்னா தொங்கு தொட்டிங்கிறப்ப ஒரு சைஸ் தான் வரும், ஒரு சைஸ் தான் வரும்.
ஒரு சைஸ் தான் வருது. Okay okay bro. இதை தவிர வேற ப்ரோ நம்மகிட்ட வேற அந்த சமைக்கிற மாதிரி பாத்திரம்?
இது வந்து துவக்கால்னு சொல்லுவாங்க.
ஓகே ப்ரோ.
சாமி பூஜைக்கெல்லாம் இது பண்ணுறதுக்கு அந்த இது துவக்கால்னு சொல்லுவாங்க.
இது எவ்வளோ ப்ரோ நம்மகிட்ட வருது?
100 ருபீஸ் வரும்.
100 ருபீஸ் வருது.
100.
Okay bro.
இதில் அப்புறம் இது பார்த்தீங்கன்னா இது வந்து குழம்பு சட்டி பெருசு. இது சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, இந்த மீன் குழம்பு இதெல்லாம் செய்வாங்க.
Oh okay,
இது வந்து 250 ஸ்டார்டிங்கு. இதுலேயே சின்னது பெருசு எல்லாமே இருக்குது.
250. Okay bro. Okay.
அப்புறம் இந்த மாதிரி டைப்பில் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா இந்த பருப்பு கடையிறதுக்கு, சாம்பார் அந்த மாதிரி இதெல்லாம் வைக்கிறதுக்கு இது வந்து 220 வரும்.
220 வருது.
220 வரும்.
இந்த வடச்சட்டிலாம் இருக்குது ப்ரோ, அதெல்லாம் நம்மகிட்ட என்ன ப்ரோ வருது? என்ன ரேட்டு வருது? மண் வடச்சட்டி இங்கே இருக்குது ப்ரோ.
வடச்சட்டி பார்த்தீங்கன்னா அப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்ன பவுலு, இதுல சின்னது பெருசு ரெண்டு சைஸ் இருக்கு.
பவுல்ஸு எல்லாமே இருக்குது, எல்லா சைஸுமே நம்மகிட்ட இருக்குது.
60 80 அந்த மாதிரி இருக்கு. இது வந்து குல்ஃபி கப்புன்னு சொல்லுவாங்க.
இது பார்த்துருங்க bro, ice cream kulfi.
Ice cream அந்த இது ரெண்டு model இருக்கு.
Oh okay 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 okay.
இது 20 ருபீஸ் வரும்.
20 rupees ஒன்று வருது.
வேற இது போக பார்த்தீங்கன்னா இந்த சொப்பு ஐட்டம், இது வந்து இது அதுலேயே பார்த்ததுலேயே முன்னாடி பெருசு. இது 70 ருபீஸ் வரும்.
ஆமாம் ப்ரோ.
இப்போ இந்த மாதிரி எடுத்தா தயிர்லாம் போட்டு வைப்பாங்க.
ஓ, தயிர் பாத்திரம்.
தயிர் பெற போட்டு வைக்கிறதுக்காக இந்த ஐட்டம்.
ஓகே ப்ரோ. இது என்ன ரேட்டு ப்ரோ வருது?
இது 80 ருபீஸ் வரும்.
80 வருது.
இது மூடியோட எடுத்தீங்கன்னா 100 ருபீஸ் வரும்.
மூடியோட 100 வரும்.
100 ருபீஸ் வரும்.
ஓகே. இப்போ இப்பயே பார்த்தேன் அந்த பானையில் ஓட்டை போட்டு ஹோல்ஸ் போட்ட மாதிரி இருக்கு, அது என்னது ப்ரோ?
இது வந்து குருவி பானை.
புரி.
குருவிங்க கூண்டுக்குள்ளேயே வைப்பாங்க. இப்போ சிட்டுக்குருவிலாம் இப்போ நிறையா வருது வீட்டுக்கெல்லாம். அதுக்கு வந்து வீட்டுக்கு முன்னாடி கட்டி தொங்க விடுறதுக்காக இது இது பண்ணுறோம்.
ஆமாம் ஆமாம் ப்ரோ. ஓ,
இதுலேயே இது சின்னது, இது 80 ருபீஸ் வரும். அதுலேயே உங்களுக்கு பெருசு வேணும்னா அந்த அங்கே அந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா 120 வரும்.
120 வருது. Okay okay. இது மட்டும் தான் இருக்கு ப்ரோ? இல்லை நம்ம மண் சம்மந்தமான என்னென்ன பொருள் ப்ரோ எல்லாமே இருக்கா நம்மகிட்ட?
மண் எல்லாமே இருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் இடம் கம்மியாக இருக்கனால pongal சம்மந்தப்பட்ட பொருள் தான் நிறைய வச்சிருக்கோம். pongal முடிஞ்சு எல்லா ஐட்டமும் எல்லாமே பழைய மாதிரி வந்துடும் எல்லாமே.
எல்லா ஐட்டமும் வந்துடும். வணக்கம் மக்களே, ஒரு வழியாக வந்து மண் சம்மந்தமான நிறைய பொருளை வந்து பார்த்துருப்பீங்க. கடைக்காரர் வந்து நிறைய சொன்னார். pongal பானையிலேருந்து 1 ரூபாயில ஸ்டார்டிங் ஆகிறதுலேருந்து pongal பானை, மண் சம்மந்தமான பொருள் நிறைய இருந்தது. அதெல்லாம் எனக்கு பேர் தெரியல. இந்த கடை எங்கே லொக்கேட் ஆகி பார்த்தீங்கன்னா கொல்லாம்பாளையம்ல வந்துட்டு ரயில்வே காலனிங்கிற இடத்துல வந்து லொக்கேட்டட் ஆயிருக்கு. உங்களுக்கு பானை வேணும் அப்படிங்கும் போது நான் அவரோட கான்டாக்ட் நம்பரு, அதுக்கப்புறமேட்டு லொக்கேஷன் பின் பண்ணுறேன். மறக்காமல் வந்து இங்கே pongal பண்டிகைக்கு வந்துட்டு manpaanai, மண் சம்மந்தமான பொருள் என்னென்ன நம்ம வீட்டுக்கு தேவையோ எல்லாமே வந்து வாங்கிட்டு போகலாம். அது இல்லாமல் அவங்க கஸ்டமைஸும் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காரு. இப்போ வந்துட்டு நம்ம இப்போ பானையில் வந்து பெயிண்ட் பண்ணணும், இல்லை இந்த மாதிரி பண்ணி தரணும்னா அதுவும் வந்து கஸ்டமைஸும் பண்ணி தரேன்னாரு. மறக்காமல் வந்து இந்த கடையை வந்து இந்த பக்கம் ஈரோடு மக்கள் வந்து ஒருக்கா விசிட் பண்ணி பாருங்க. இந்த மாதிரி புது புது கண்டனோட புது புது வீடியோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Okay, thank you, bye.